கடவுளே விறகு வெட்டியா வந்த கதை தெரியுமா? அதுவும் ஒரு மியூசிக் காம்படிஷனுக்காக. மதுரையில பானபத்திரர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சொக்கநாதர் மேல அளவு கடந்த பக்தி கொண்ட ஒரு சிறந்த இசை கலைஞர். அப்போ வடதேசத்திலிருந்து ஒரு இசை புலவர் மதுரைக்கு வந்தார். அவருக்கு ஒரே கர்வம். இந்த மதுரையில என்ன ஜெயிக்க யாராவது இருக்காங்களான்னு ராஜா கிட்டேயே சவால் விட்டார். ராஜாவும் போட்டிக்கு ஏற்பாடு செஞ்சாரு. பானபத்திரர் பயந்துட்டார். கடவுளே, நான் தோத்துட்டா அது உனக்கும் மதுரைக்கும் அவமானம்னு சொக்கநாதர் கிட்ட மனமுருகி வேண்டினார். அன்னைக்கு ராத்திரி அந்த கர்வம் பிடிச்ச வடதேசத்து புலவரோட கனவுல சிவபெருமான் ஒரு சாதாரண விறகு வெட்டியா வந்தார். விறகு வெட்டிக்கிட்டே அவர் பாடின அந்த தெய்வீகமான பாட்டக் கேட்டு அந்த புலவர் மெய் மறந்துட்டார். அந்த புலவர் கேட்டார், நீயே இப்படி பாடுனா உன் குரு எப்படி பாடுவார்? அதுக்கி பாடுவார். அதுக்கு சிவன் விறகு வெட்டி, நான் யாரு? நான் மதுரை சொக்கநாதர் கோவிலில பாடும் பானபத்திரரோட சீடர்களுக்கு விறகு வெட்டி தர்ற ஒரு சாதாரண ஆள்னு சொன்னார். அந்த புலவர் அதிர்ந்து போனார். சீடர்களுக்கு விறகு வெற்றவனே இப்படி பாடுனா அவரோட குரு பாணபத்திரர் எப்படி பாடுவாரோன்னு பயந்துட்டார். அடுத்த நாள் காலையில அந்த புலவர் தன் தோல்விய ஒத்துக்கிட்டு யாருக்கும் சொல்லாம மதுரைய விட்டே ஓடி போயிட்டார். பக்தனோட மானத்தைக் காக்க அந்த சொக்கநாதனே விறகு வெட்டியாகவும் வருவான். இதுதான் மதுரையின் திருவிளையாடல்.